ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளை காணும்படியாய் கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். இந்த புதிய வார்த்தைகளை, அன்பின் வார்த்தைகளை நாம் கேட்கப் போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை தொடக்க நூலின் புத்தகம் 39ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. அவர் வாய்க்க பண்ணுகிற தேவன். கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்று அவன் அறிந்து அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று அவன் அறிகிறான், அதிகாரி அறிகிறான். எஜமானன் கண்டு யோசேப்பின் மேல் தயவு வைத்து அவனை விசாரணைக்காரனாக்கி அந்த இடத்துக்கு பூரா ஒரு தலைவனாக்குறான் பாருங்க. கர்த்தர் கூட இருந்தா வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானாகிய தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் செய்வது எதுவோ அது வாய்க்கும். சங்கீதம் 1:3 சொல்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தாவீதோடு கர்த்தர் இருந்தார், அவன் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணினார். யோசேப்பை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் ஒரு அடிமையாக விற்கப்பட்டவன், சொந்த சகோதரனால் விற்கப்பட்டவன், சொந்த தகப்பனால் சொந்த சகோதரனால் விற்கப்பட்டவன். அது மாத்திரமல்ல, சொந்த தகப்பனிடத்தில் தன் சகோதரர் வஸ்திரங்களை, யோசேப்பின் வஸ்திரத்தை அந்த இரத்தத்தில் தோய்த்து உன்னுடைய குமாரன் மரித்து போனான் என்று சொன்னபோது கூட அவன் எல்லாரும் அவனை மறந்திருப்பாங்க. ஆனால் தெய்வம் மறக்கலை. தெய்வம் கூட இருக்கிறார். கூட இருக்கிற தேவன் ஒரு நாள் உயர்த்தும்படியா சித்தம் வைத்திருக்கிறார். உங்களோடு கூட இருக்கிற தேவன் உலகத்தில் இருப்பதை பார்க்கிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் பிரசங்கிக்கிற கிறிஸ்து இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். ஐயா, அம்மா, ஐயா, இதை கேட்கிற என் தம்பி தங்கச்சி, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், கர்த்தர் கூட இருந்தால் ஏன் இவ்வளோ பெரிய பாடு இருக்குது, கர்த்தர் கூட இருந்தால் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, கர்த்தர் கூட இருக்கிறா ஏன் இந்த வேதனை இருக்கிறதுன்னு சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற என் அன்பு தம்பி, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியான பேசுகிறார். தங்கச்சி, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் வாய் திறக்கவில்லை. நீங்களும் நான் அந்த இடத்துல இருந்தால் எப்படி சொல்லியிருப்போம்? நான் அமைதியாக தானே இருந்தேன், என்னமார்களுக்கு நான் ஒன்றுமே பண்ணலையே, என்னை கொண்டு இந்த இப்படி போட்டுட்டேற, அடிமையாக போட்டுட்டேற. அடிமையாக மாத்திரம் இல்லை, அங்கிருந்து சகோதரர் குழியில் போட்ட போதும் கூட, அடிமையாக விற்று போட்ட போது கூட, ஏன் அங்கிருந்து பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் இருந்தபோது, சிறைச்சாலையில் போடப்பட்ட போது கூட அவன் வாய் திறக்கவில்லை. அவன் இயேசுவுக்கு முன்னடையாளமாக இருக்கிறார்.
வாய் திறவாத செம்மறி போல இழுத்து செல்லப்பட்டார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 3, 4, 5, 6, 7 வசனங்களில் வாசிக்கிறோம் அல்லவா? என் அன்பு தம்பி, உங்களோடு கர்த்தர் பேசுகிறா. வாயை மாத்திரம் அமைதியாக இருந்துட்டு யோசேப்போடு இருந்த கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை நிச்சயமாக ஆண்டவர் உயர்த்துவார் என்று சொல்லி இயேசுவை விசுவாசித்து பாருங்கள். தேவனுடைய சமூகத்தில் நின்று பாருங்கள். யோசேப்புக்கு ஒரு பயிற்சியாளர் இல்லை, ஒரு தீர்க்கதரிசி இல்லை, ஒரு பாஸ்டர் இல்லை, ஆனால் பரிசுத்தர் கூட இருந்தார். அந்த தெய்வம் கூட இருந்தபடினாலே, இயேசு என்கிற தெய்வம் பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்தபடினாலே அவன் செய்வதெல்லாவற்றையும் வாய்க்க பண்ணினதை அவன் எஜமானன் கண்டான், தேசம் கண்டது. உங்களோடும் என்னோடும் கர்த்தர் கூட இருக்கிறதை நம்முடைய திருச்சபை காண வேண்டும், தேசம் காண வேண்டும், தேவ ஜனங்கள் காண வேண்டும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அந்த நாட்கள் தான் இந்த நாட்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது வாய்க்க செய்வார். மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், பூரணமாக அல்ல, பரிபூரணமாய் களஞ்சியங்கள் நிரம்பியோடும். ஹல்லேலூயா. அப்பொழுது உங்கள் இருதயம் கர்த்தருக்குள் மகிழும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், தேவ சமூகத்தில் தேவனை தரிசியுங்கள், தேவனை ஆராதியுங்கள். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிறதை மற்றவர்கள் உங்களிடத்தில் சொல்வார்கள். ஈசாக்கோடு கர்த்தர் இருந்ததை மற்றவர்கள் கண்டு சொன்னார்கள். அதுபோல உங்களையும் சொல்கிற நாட்கள் இந்த நாட்கள். இனி வரும் நாட்களிலே கர்த்தர் வானத்தையும் பூமி உண்டாக்கின தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். ஐயா, அம்மா, உங்களோடு இயேசு இருக்கிறான்னு சொல்கிற நாட்கள் வருகிறதே. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் சோத்தரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இருதயத்தில் தகப்பனே, அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் வாய்க்க பண்ணத்தக்கதான ஒரு புதிய அபிஷேகம் அவர் மேல் இறங்குவதாக பரிசுத்த ஆவியின் அக்கினியே. ஆண்டவரே, தேவ சமூகத்தில் அவர் கண்ணீர் வடித்து எதற்கெல்லாம் ஜெபித்திருக்கிறாரோ அத்தனையும் வாய்க்க பண்ணி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.